கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தின் 10ஆம் தேதி புதன்கிழமை உங்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காக படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 24வது வசனத்தின் பிற்பகுதி. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். The desire of the righteous shall be granted. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரின் பிள்ளைகளாகவே தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியால் பைபிள் சொல்கிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். என்ன காரியத்தை உறுதி செய்வது? நான் நீதிமான் வாழ்க்கை வாழ்கின்றேனா? நான் நீதிமானை போல வாழ்கின்றேனா? என் வாழ்க்கை நீதி உள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா? இதை பரிசோதனை செய்து கொண்டால் போதும். ஒருவேளை நீதிமான் வாழ்க்கை வாழாத பட்சத்தில் நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து, தேவனே உம்முடைய திரு ரத்தத்தினாலே என்னை நீதிமானாய் மாற்றுங் என்று அவரிடத்தில் நாம் மன்றாடும் போது நம்மை நிச்சயம் அவர் அந்த அந்தஸ்திற்கு கொண்டு வருவதனால் நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுடைய கிரியையினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியினால், நமது கிரியை அல்ல, தேவனுடைய கிரியை, அவருடைய கிருபையினாலே நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியால் நாம் என்ன விரும்புகிறோமோ, நியாயமான விருப்பங்கள், தேவ சித்தத்தின்படியான விருப்பங்கள், தேவன் மகிழுகிறதான விருப்பங்கள், தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதான விருப்பங்கள், நீதிமான் விரும்புகிற காரியம். ஆமென். ஆண்டவர் நிச்சயம் தருவாருங்க, நிச்சயம். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன் நம்மை வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார், கடன்களை அடைக்க வைப்பார், சரீரத்தில் தெய்வீக சுகத்தை கொடுப்பார். மகிழ்ந்திருப்போம். பிள்ளைகள் சுகமாயிருப்பார்கள், நன்கு படிப்பார்கள், சம்பாத்தியம் உண்டாகும், வேலையிலே முன்னேற்றம் உண்டாகும், வறுமைகள் நீங்கும், நோய்கள் நீங்கும், சண்டைகள் விலகி போகும், தரித்திரம் இல்லாமல் போகும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கிடைக்கும். விரும்புகிற இருதயத்தின் ஆசைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். தேசங்களிலே ஆண்டவர் பயன்படுத்துவார். பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். இதே புத்தகத்தில் நீங்கள் 10ஆம் அதிகாரத்தை நன்கு வாசியுங்கள். நீதிமானுக்கு தேவன் சொல்லியிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் தருவார். உங்கள் வாழ்வு ஒரு செழிப்பான வாழ்வாயிருக்கும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்கள் மூலமாய் அநேகர் மகிழுவார்கள். உங்கள் வாழ்க்கை அநேகருக்கு ஒரு கொடையாக இருக்கும். நீங்கள் அநேகருக்கு நிழல் கொடுப்பீர்கள். இயேசு உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். அன்பானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.